Hi guys, எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஐம்பத்தெட்டு. ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு plus one seven plus n equal to அறநூற்றி அறுபத்தி ஆறு எனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இயலெண்களை கூட்டுறாங்க, அதாவது என் வரைக்கும் கூட்டுறாங்க. குறிப்பிட்ட எண் வரைக்கும் கூட்டும்போது அறநூற்றி அறுபத்தி ஆறு கிடைக்குது. அப்போது எது வரைக்கும் கூட்டினா எண்ணின் மதிப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது எது வரைக்கும் கூட்டினா அந்த அறநூற்றி அறுபத்தி ஆறு கிடைக்கும் அப்படின்னு கேள்வி. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? இயலெண்களின் கூடுதலாக தான் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணாக தான் இருக்குது. ஸோ அப்போ இயலெண்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா என்ன? இயல் எண்களின் ஃபார்முலா எடுத்து எழுதியாச்சு. இயலெண்களின் கூடுதல் equal to n into n plus one by two. ஓகேங்களா? இப்போ அவங்க இயலெண்களின் கூடுதல் கொடுத்துட்டாங்க, என்ன தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ டேரெக்டாக எடுத்து என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்களேன், இயலெண்களின் கூடுதல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இந்த அறநூற்றி அறுபத்தி ஆறை எழுதிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ இதை சுருக்கி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஸோ இப்போ அந்த எண்ணை உள்ளே பெருக்கலாமா? அந்த எண்ணை உள்ளே பெருக்கினா என்ன வருது? என் ஸ்கொயர் ப்ளஸ் என் அப்படின்னு வருது. டிவைடட் பையில் ஒரு ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ வகுத்தலில் இருக்கிற ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்ன மாறும்? பெருக்கலாம் மாறும். பெருக்கலாம் மாறி இந்த பக்கம் வந்து இந்த அறநூற்றி அறுபத்தாறு பெருக்குச்சுன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு equal to n square plus n அப்படின்னு வந்துருச்சு. சரிங்களா? இப்போது நமக்கு எல்லா நம்பரையும் ஒரே பக்கம், அதாவது இங்கே இருபடி சமன்பாடு வடிவத்தில் வந்துருச்சு. இந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டையும் இந்த பக்கம் கொண்டு போனோம்னா காரணிப்படுத்திக்கலாம். அதுக்காக தான் இங்கே பாருங்கள், ஜீரோ ஈக்குவல் டு இந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு அந்த பக்கம் போகுது, அதனால் இந்த பக்கம் எதுவுமே இல்லை, ஜீரோன்னு ஆகிடுச்சு. N square plus n minus ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ அதை ஈக்குவேஷன் வடிவத்தில் எடுத்து எழுதிப்போமா? இப்போ பாருங்கள், n square plus n minus ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ நமக்கு என்ன வரணும்? பெருக்குனா மைனஸ் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு வரணும், கூட்டினா ப்ளஸ் ஒன்று வரணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நம்பரை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கணும்னா அது கொஞ்சம் பெரிய நம்பராக இருக்குது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இங்கே பாருங்களேன், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு எடுத்து ரெண்டால் வகுத்துக்கிட்டே வரேன். இப்போ ரெண்டால் வகுத்தா என்ன வரும்? ஆறு ரெண்டு பன்னெண்டு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு. கரெக்டுங்களா? திரும்பவும் ரெண்டால் வகுக்கிறேன். திரும்பவும் ரெண்டால் வகுத்தா என்ன வரும்? மொய் ரெண்டு ஆறு, மொய் ரெண்டு ஆறு, மொய் ரெண்டு ஆறு. ஓகேங்களா? இப்போ இதை மூணால் வகுக்கணும். ரெண்டால் வகுக்க முடியாதுன்னா இரட்டைப்படை இல்லை. ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு. திரும்பவும் இதை மூணால் வகுக்க முடியுமானா வகுக்க முடியும். மூணு ஒம்பது, மீதி ரெண்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, முப்பத்தி ஏழு வரைக்கும் வந்திருக்கு. இப்போ முப்பத்தி ஏழை திரும்ப எதால் வகுக்க முடியுமானா முப்பத்தி ஏழு வகுக்க முடியாது, ஏன்னா it's a prime number. So இப்போ என்ன பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், ரெண்டு ரெண்டு நாலு, நாமும் பன்னெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாமும் பன்னெண்டு, பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு. அப்போது முப்பத்தி ஆறு இன்ட்டு முப்பத்தி ஏழு பெருக்குனா எவ்வளோ வருதுன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு வருது. ஸோ அப்ராக்சிமேட்டாக நமக்கு தேவையான வேல்யூ நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்துருச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று என்ன வரணும்னா அந்த மைனஸ் மட்டும் வரணும். அப்போது கூட்டுனா என்ன வரணும்? ப்ளஸ் ஒன்று வரணும். கூட்டுனா ப்ளஸ் ஒன்று வரணும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பர் சின்ன நம்பரோ அந்த நம்பரில் மைனஸ் வச்சுருக்கேன். அவ்வளோதான், மைனஸ் முப்பத்தி ஆறு. இப்போ பாருங்கள், என் ஸ்கொயர் ப்ளஸ் முப்பத்தி ஏழு என்னு மைனஸ் முப்பத்தி ஆறு என்னு மைனஸ் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சு கணக்கு. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டெப் இருக்கா? ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டெப்பில் என்ன காமனாக இருக்குது? என் மட்டும் தான் காமனாக இருக்குது. ஸோ அதை வெளில எடுத்துடலாமா? என்ன வெளில எடுத்துட்டோம்னா என் ப்ளஸ் முப்பத்தி ஏழு அப்படின்னு கிடைக்கும். அடுத்ததுலேயும் அதே மாதிரி தான் மைனஸ் முப்பத்தாறு காமனாக இருக்குது ரெண்டுத்துலேயும். ஸோ மைனஸ் முப்பத்தி ஆறை வெளில எடுத்துட்டோம்னா மீதி என்ன வரும்? என் ப்ளஸ் முப்பத்தி ஏழு. ஏன்னா அங்கே இருந்த மைனஸ் தான் வெளில போயிடுச்சிங்க இல்லையா, அதனால் ப்ளஸ் முப்பத்தி ஏழு ஈக்குவல் டு ஜீரோ. ஓகே, இப்போ ரெண்டு ஆன்சர் கிடைக்க போகுது. இப்போ பாருங்கள், என் ப்ளஸ் முப்பத்தி ஏழு வெளில எடுக்கிறேன். முப்பத்தி ஏழு வெளில எடுத்துட்டோம்னா மீதி என்ன இருக்கும்? என் மைனஸ் முப்பத்தி ஆறு ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு வந்துடும். இப்போ இதுலேருந்து என் ப்ளஸ் முப்பத்தி ஏழு equal to zero, n minus முப்பத்தி ஆறு ஈக்குவல் டு ஜீரோ. சிம்பிளாக முடிஞ்சுங்களா? இப்போ இதுலேருந்து என் ஈக்குவல் டு மைனஸ் முப்பத்தி ஏழுன்னு ஒரு ஆன்சர் கிடைக்குது, என் ஈக்குவல் டு ப்ளஸ் முப்பத்தி ஆறுன்னு ஒரு ஆன்சர் கிடைக்குது. ரெண்டு ஆன்சர் கிடைச்சிருக்குது. நெகட்டிவ் வேல்யூ, அதாவது மைனஸ் வேல்யூ வந்து ஏற்புடையதல்ல. அதனால் ஏன்னா குறிப்பிட்ட நம்பர் இருந்தே ஆகணும். ஏதோ ஒரு நம்பரை கூட்ட போய் தானே அங்கே அறுநூற்றி அறுபத்தாறுன்னு வந்திருக்குது. அது எப்படி மைனஸில் வேல்யூவாக இருக்கும்? ஸோ அதனால் மைனஸ் முப்பத்தி ஏழுங்கிறது ஏற்புடையது அல்ல. அது மட்டும் இல்லாமல் என்னங்கிறது ஒரு இயலன், ஓகேங்களா? இயலனில் மைனஸ் முப்பத்தி ஏழு வராது. ஸோ என் ஈக்குவல் டு முப்பத்தி ஆறு, இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணிக்கலாம்? அவ்வளோதான், ஆன்சர் எடுத்து எழுதியாச்சு. இதில் மேற்கொண்டு வேறு ஒன்றும் வேலை இல்லை. எண்ணின் மதிப்பு தான் கேட்டாங்க. ஸோ என் மதிப்பு எடுத்து எழுதியாச்சு. என் ஈக்குவல் டு முப்பத்தாறு. அவ்வளோதான். Thank you.